வணக்கம் நண்பர்களே. கோமாரி நோய்க்கான மூலிகை மருத்துவம் பாருங்கள். அந்த ஆடுக்கு வந்து இன்றைக்கி மூணு நாள் ஆச்சு, சுத்தமாகவே மேயலை. மூக்குக்கெல்லாம் கடுமையான புண்ணு. இந்த மாதிரி உள்ள ஆடுகளுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் சுத்தம் பண்ணிட்டு இதுக்கு முழுக்க முழுக்க இந்த மூலிகை மருத்துவத்தினாலே வந்து முழுமையாக குணப்படுத்த முடியும். பாருங்கள், மூக்குக்கெல்லாம் அதோடைய வெப்பம் உஷ்ணம் மூக்கெல்லாம் வெந்து ரத்த ரத்தமாக இருக்குது. இது வந்து இதுக்கான மருத்துவம் ஜீரகம், வெந்தயம், மஞ்சள், பூண்டு, மிளகு, தேங்காய் திருவள், நாட்டு சர்க்கரை. இதை வந்து உருட்டி உருண்டையாக தான் போடணும். இதை வெளியில் வாய் வழியாக துப்பிடும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சிரஞ்சில் இந்த மாதிரி ஒரு பெரிய துவாரங்கள் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சப்பு கொட்டி சாப்பிட்ற அளவுக்கு கொடுக்கணும். இந்த மருத்துவத்தினுடைய வந்து முழுக்க முழுக்க நூறு சதவீதம் குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறது மூலிகை மருத்துவ நிபுணர்களின் ஆலோசனைப்படி இந்த மருத்துவத்தை நான் செஞ்சு வெற்றிகின்றிருக்கேன். இது என்னோடு மட்டும் போகாமல் நீங்களும் அதை தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறது இது ஒரு காணொலியாக உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மாதிரி சப்பி சாப்பிட்டா தான் அது நாக்கு வழியாக உறிஞ்சப்பட்டு அந்த நோயை போய் குணப்படுத்தும். ஏன்னா கரைச்சி ஊற்றுறோம்னா மருந்து வேலை செய்யாது. கரைச்சி ஊற்றுற இதில் வந்து பாட்டிலில் கரைச்சி ஊற்றுறோம்னா அது கடலில் கலக்கின பெருங்காயம் மாதிரி ஆகி போயிடும். இந்த மாதிரி சப்பி சாப்பிடையில் அந்த நாக்குடைய இதழ்கள் அந்த சொறி சொறியாக இருக்கு இல்லையா, அது மூலமாக உறிஞ்சப்பட்டு நேரடியாக அந்த நோயோடைய தன்மையை வந்து குறைக்கும். இப்போ நான் அதில் சேர்த்துருக்க வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஜீரகம்.
மொத்தம் வந்து ஏழு பொருட்கள். இது நிறைய வீடியோக்கள் கடந்த காலங்களில் இதை பற்றி போட்டிருக்கேன். இருந்தாலும் இது புது புது ஒரு ஆண்டுக்கு ஆண்டு மாறுபடுது. இந்த வாய்க்கான எண்கள் வந்து ஆண்டுக்கு ஆண்டு மாறுபடுது. பாருங்கள், இது மருந்து போட்டுக்கிறதுல வாய் வழி ரத்தம் வருது பாருங்கள். அந்தளவுக்கு ஒரு கொடூரமாக இருக்குது இந்த நோயோட தாக்கம். இந்த ஏழு பொருட்களையும் சரி விகிதத்தில் கலந்து தினசரி காலை மாலை ஒரு மூன்று தினங்களுக்கு கொடுத்தாலே இந்த நோயோடைய தன்மை வந்து குறைஞ்சிரும். ஏன்னா நம்ம வந்து உருண்டையாக உருட்டி வாய் வழியாக கொடுத்தோம்னா அது ஒழுங்காக வாங்கி சாப்பிடாது. மாடுகளாக இருந்தால் அதை வாங்கி சாப்பிட்றோம். ஆடு அப்படிங்கிறனால வந்து அது கண்டிப்பாக துப்பிடும். பாருங்க, சிரஞ்சில் வந்து அந்த அளவுக்கு துவாரம் இருக்கும். அந்த சுண்டு வரல் போகிற மாதிரி துவாரம் இருந்தால் தான் அந்த மருந்து எடுத்து வாய்க்குள்ள செலுத்துறதுக்கு சரியாக இருக்கும். மறுபடியும் இதோடைய கலவையை சொல்கிறேன். ஜீரகம், மிளகு, வெந்தயம், மஞ்சள், பூண்டு, நாட்டு சர்க்கரை, தேங்காய் துருவல், மொத்தம் ஏழு பொருட்கள். பாருங்க, நான் இறுதியாக வந்து இந்த கையில் கொடுக்குறேன். அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு எவ்வளவு சிரமமாக இருக்குது, நம்ம கொடுக்கவும் முடியலை. அதனால் வந்து இந்த மாதிரி சிரஞ்சில் தான் கொடுக்கணும். உங்களுடைய கால்நடைக்கு சூழ்நிலை ஏற்படையில் இந்த மருத்துவத்தையும் நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன மருத்துவம் செஞ்சுருந்தீங்களோ அதோடய கூடுதலாக இந்த மருத்துவத்தையும் செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நன்றி.